பாதவனந்தா பாதவனந்தா நெய்யபிஷேகம் அபிஷேகம் சாமியே ஐயப்போ ஐயப்போ பகவானே பகவதியே தேவனே ஈஸ்வரனே பாதவனந்தா பாதவனந்தா அபிஷேகம் அபிஷேகம் சாமியே ஐயப்போ ஐயப்போ பகவானே பகவதியே தேவனே ஈஸ்வரனே பாதவனந்தா பாதவனந்தா உண்டெங்குளையும் உண்டெங்குளையும் பகவதியே தேவியே தேவன் சரணம் தேவன் சரணம் தேவன் சரணம் தேவி சரணம்
தேகவளந்தா தேகவளந்தா சாமிக்கே சாமிக்கே ஐயப்போ சாமி சாமி பகவதியே பகவானே தேவனே ஈஸ்வரியே தேக வளர்ந்தா தேக வளர்ந்தா சாமிக்கு சாமிக்கு ஐயப்போ சாமி சாமி பகவதியே பகவானே தேவியே ஈஸ்வரியே தேகவளந்தா தேக வளர்ந்தா கண்ணுக்கு வெளிச்சம் பகவானே தேவனே தேவி சரணம் தேவி சரணம் தேவி சரணம் தேவன் சரணம் சாமி ஈஸ்வரியே ஈஸ்வரியே ஈஸ்வரனே சாமி சாமி சரணம் ஐயப்ப சரணம்.
ஈஸ்வரனே ஈஸ்வரனே ஈஸ்வரியே
கட்டுங்கட்டு கட்டுங்கட்டு ஏந்தி விடப்பா தூக்கி விடப்பா கண்ணு வெளிச்சம் கண்ணுக்கு வெளிச்சம் கண்ணுக்கு வெளிச்சம் சாமியே சாமிக்கு ஐயப்போ சாமியே சாமியே சரணமையப்பா சாமி சரணம் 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 சாமி சரணமையப்பா சாமி சரணம் சாமியே சரணமையப்பா சாமி சரணம் சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே சாமி சரணம் சாமி சரணம் பகவான் சரணம் சாமி சரணம் சாமி தேவனே தேவனே கட்டுங்கட்டு கட்டுங்கட்டு கல்லும் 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 முள்ளும் உண்டும் குளியும் உண்டும் குளியும் சாமி சரணம் ஐயப்ப சரணம் சாமியே ஐயப்போ சரணம் சரணம் சாமியே சரணம்ப்பா சாமியே ஈஸ்வரியே ஈஸ்வரியே ஈஸ்வரியே
ஐயப்ப சரணம் சாமி சரணம் ஐயப்போ ஈஸ்வரனே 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 சாமியே ஐயப்போ
ஐயோ, எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அது முக்கியமானதை மட்டும் எடுக்கல.
சாமியே ஐயப்போ ஐயப்போ பகவானே பகவதியே தேவனே ஈஸ்வரனே சுவாமியே ஐயப்போ ஐயப்போ பகவானே பகவதியே தேவனே ஈஸ்வரனே பாதவனந்தா பாதவனந்தா
ஐயப்பா ஐயப்போ சாமி சாமி பகவதி பகவானே தேவி
அப்படி என்னைக்குமே நினைக்கக்கூடாது. சாப்பாடு தான்.
வச்சுக்கோ வெங்காயம்.
கண்ணுக்கு வெளிச்சம்.
உன் தொங்கச்சி வீடியோ எடுத்து கொடுத்துட்டு இருக்கு இன்ஸ்டாவுக்கு.
சாமிக்கு சாமிக்கு ஐயப்போ பகவதி பகவானே தேவனே ஈஸ்வரியே தேக வளர்ந்தான் தேக வளர்ந்தான் கண்ணுக்கு வெளிச்சம் கண்ணுக்கு வெளிச்சம்.
யோ, வீடியோ ஆன் பண்ணியா? சரி, போன டைம் காலி கிண்டுன பிடிச்சி ஒன்னு டைம் வரட்டிய போட்டு. அதாவது சுட சுட அப்படியே வச்சிடக்கூடாது. கொஞ்சம் போட்டு அந்த சாப்பாடு ஆற வைக்கணும். புரியுதா?
சாமிக்கு சாமிக்கு சாமியே சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா.
ஏய்! என்ன தலைவரே?
ஐயப்போ சாமியே சாமி சரணம் பகவதியே.
நான் அப்ப நீங்க எங்க இருக்கீங்க? ஆ?
சரணமையப்பா, சரணமையப்பா,
எத்தனைமா சாப்பாடு என்னோட?
சரணமையப்பா.
7 துண்டு இருக்க.
ஐயப்போ சாமி, சாமி, பகவதி, பகவானே.
சோறு முடிச்சு விட்டாங்கன்னு போட்டு தள்ளி 5 மணிக்கெல்லாம் எழுப்பி விட்டுருவேன்.
இப்படி இருக்கும்.
ஏய், அடி அடி யூடியூப் போறேன். ஐயோ, ரெக்கார்ட் ஆயிரும். லைவா?
பகவதி சித்தப்பா, தெரியுங்க சித்தப்பா. ஓம் சாமி சரணமையப்பா, சரணமையப்பா.
சரணமையப்பா.
ஐயப்போ சாமி
இந்த
சரணமையப்பா,
என்னம்மா?
சரணமையப்பா,
ஆமாம்மா, இதாம்மா. நான் வீட்டுல
சரணமையப்பா. ஐயப்போ சாமி.
ஆமா சரணா, உன் மயனா வாங்க.